வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இந்த சூப்பர் ஸ்டார் படங்கள்லாம் வந்த உடனே கட் அவுட்டுக்கு பாலை ஊற்றி அபிஷேகம் செய்கிறாங்கல்ல, இந்த பால் எங்கிருந்து எடுக்கப்படுறது தெரியுங்களா? சென்னை நகரத்திற்கு பால் வழங்குகின்ற விநியோகஸ்தர்கள் சங்கம், அதனுடைய தலைவர் பொன்னுசாமி நடிகர் ரஜினிகாந்துக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். அதாவது விடியற்காலை 3 மணிக்கு பால் விநியோக மையங்களுக்கு வழங்குவதற்காக கொண்டு வரப்படுகிற பால் பெட்டிகளை இந்த திரைப்பட ரசிகர்கள் அபகரித்து கொண்டு போய் அதை கட்டவுட்டுக்கு வைத்து பாலாபிஷேகம் செய்கிறார்களாம். இதனால் எங்களுடைய வியாபாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. எனவே ரஜினி அவர்களே, உங்கள் ரசிகர்களிடம் சொல்லி இந்த பாலாபிஷேகத்தை கொஞ்சம் நிறுத்தச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்படி பாலாபிஷேகம் செய்வதற்கு பதிலாக இரத்த தானம் போன்கின்ற சமூக நல காரியங்களில் ஈடுபட்டால் நன்றாக இருக்குமே, எங்களுடைய பிழைப்பை ஏன் கெடுக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோளையும் முன்வைத்திருக்கிறார். நியாயமான வேண்டுகோள்தான். ஒவ்வொரு உணவுப் பொருள்களும் இப்படி கடவுளின் பெயரால் வாழடிக்கப்பட்டுதான் வருகிறது. கடவுளிலே மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ஏழுமலையான், அவரிலிருந்து சாதாரண ஸ்டார்களாக இருக்கும் கடவுள்கள் வரை அனைவருக்கும் பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. யாகங்களில் நெருப்பில் உணவுப் பொருள்களையும் நெய்யையும் பட்டுப்புடவையையும் கொட்டி எரித்து பாழாக்குகிறார்கள். இவைகளெல்லாம் ஏன் ஒரு ஏழை குழந்தைகளின் கல்விக்கோ அல்லது ஆதரவு அற்ற முதியவர்களின் இல்லங்களுக்கோ உதவியாக வழங்கக்கூடாது என்று பகுத்தறிவாளர்கள் கேட்டால் இது மதத்தை புண்படுத்துகிறது என்று சொல்லுகிறார்கள். இப்போது பால் வழங்கும் சங்கத்தினரே இந்த கேள்விகளை கேட்கிறார்கள். இதனுடைய நியாயத்தை சமூகம் புரிந்து கொள்ளாதா? நன்றி, வணக்கம்.